மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான். ஆனா ஒன்று நிச்சயம், எவ்வளவு பணம், எவ்வளவு பொருள், எவ்வளவு சொந்த பந்தங்கள் இருந்தாலும் நம்முடைய தலைமுடி ஒன்றை கருப்பாகவோ வெள்ளையாகவோ மாற்ற முடியாது என்று உலக விஞ்ஞானிகள் சொல்லவில்லை. இந்த உலகத்தையே உருவாக்கின தேவன் சொல்லியிருக்கிறார். அது உண்மை. அல்லேலூயா. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. அல்லேலூயா. நமக்கு பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்கு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அருளப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கோ அருளப்படவில்லை. எவர்களுக்கு? அவர்களுக்கு. அந்த லிஸ்டுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அருளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எந்த தலைப்புல தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம் என்றால், பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43வது வசனத்திலிருந்து 45வது வசனம் வரைக்கும்.
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது
வறண்ட இடங்களில் அலைந்து
வறண்ட இடங்களில் அலைந்து
இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல்,
இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல்,
நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி
நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து
அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும்
அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய்
பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து
தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும்.
உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும்
அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும்
அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும்.
அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும்.
அப்படியே இந்த பொல்லாத
அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். அல்லேலூயா. அசுத்த ஆவினால தங்க முடியலன்னா வேற ஒன்று அவனுக்குள்ளாக என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. இந்த புறப்பட்டு போன அசுத்த ஆவி ஊருக்குள்ளா சுற்றி பார்த்திருக்கு. அதை தங்கி இருப்பதற்கு என்ன கிடைக்கல, ஒரு இடம் கிடைக்கல. அதனால மறுபடியும் நான் இருந்த வீட்டுக்கு திரும்பி என்ன செய்யறேன், போறேன், போய் பார்க்கிறேன், என்னை விரட்டி அடிச்சுட்டாங்களே, இப்ப ஏதாவது இடம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்க்குது. பார்த்தா இப்ப அந்த வீடு எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? இந்த அசுத்த ஆவியினால் இருக்க முடியாத ஒன்று அந்த வீட்டுல இல்லை. ஆனா அந்த வீடு எப்படி இருக்கு? பெருக்கி சுத்தம் பண்ணி நீட்டா என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப இந்த அசுத்த ஆவி உள்ளக புகுந்துச்சா?
அல்லேலூயா.
இல்ல. என்ன செஞ்சுச்சு? போய் அந்த 7 ஆவியை கூட்டிட்டு வந்துடுச்சு. ஒரு ஆவியவே சமாளிக்க முடியாது. இப்போ 8 ஆவி அவனை பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அவனால என்ன செய்ய முடியாது, அவனுடைய நிலைமையே சொல்ல முடியாத அளவுக்கு போயிருக்கும். அதுதான் உள்ளதும் என்ன செய்யப்படும், எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை ஒரு வாசிங்களேன்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
ஆக்கினைக்கு தப்பான். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 3வது வசனமும் 29வது வசனமும் வாசிங்க.
கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார்.
துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார்,
நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார்.
நீதிமான்கள் ஜெபத்தையோ கேட்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சகரியா 8ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள்.
பிறனோடே உண்மையை பேசுங்கள்.
உண்மையை பேசுங்கள். உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் தீருங்கள்.
நியாயம் தீருங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள். நாம் உண்மையை பேசினால், உண்மையாய் நடந்து கொண்டால் உண்மையுள்ள தேவன் நம் பக்கத்தில் இருப்பார். தம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். கர்த்தர் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறார்.
துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப யாரெல்லாம் துன்மார்க்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சிக்கு போகாமல் நாம் உண்மையாக இருந்தால் கர்த்தர் நம் பக்கத்தில் இருப்பார். அந்த சிந்தனைக்கு வந்து நமக்குள்ளாக உண்மை இருக்கிறதா என்பதை நாம் என்ன செஞ்சு பார்க்கணும்? ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்னா இப்ப இருக்கிற ஜனங்கள், அதாவது பரலோக ராஜ்யம் என்றால் உலக ராஜ்யம், இந்த உலக ராஜ்யத்துல இருக்கிற மக்கள் பிறரையே பார்த்து கொண்டு இருப்பார்கள்.
அல்லேலூயா.
ஆனா பரலோக ராஜ்யத்துக்கென்று மனம் திரும்பி இருக்கிற நாம் நம்மை மட்டுமே நோக்கி பார்க்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உள்ளவன் எவனும் அவனுக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். அப்ப என்ன நமக்குள்ள இருக்கணும்? என்ன இருந்தா நமக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பரிபூர்ணமா நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த தேசத்துல வாழ முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிபூரணம் அப்படின்னா குறையே இல்லாத ஆசீர்வாதம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. குறையே இல்லாத ஆசீர்வாதத்துக்கு பேர் தான் என்னது?
பரிபூரணம்.
பரிபூரணம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
12ஆம் வசனம்.
ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள்.
ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள்.
அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது.
அந்த வீடு பாத்திரமா இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவுது.
அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கு திரும்ப கடவது.
அபாத்திரமா இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்துக்கு திரும்ப கடவுது.
திரும்ப கடவுள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒரு வீட்டுக்குள்ள நம்ம போறோம், அந்த வீட்டை நம்ம என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கணும், சமாதானத்தை கூறணும். கர்த்தர் உங்களை மென்மேலும் என்ன செய்வார்? உயர்த்துவார் அப்படின்னு நம்ம போய் என்ன செய்யணும்? சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அந்த வீடு பாத்திரமா இருந்துச்சுன்னா நம்ம கூறின அந்த ஆசீர்வாதம் அந்த இடத்துல என்ன செய்யும்? தங்கும். அபாத்திரமா இருந்தா நம்ம கூறின அந்த ஆசீர்வாதம் அங்க என்ன செய்யாது? தங்கம். அது எங்க வந்துடும்? நம்ம கிட்ட திரும்பி வந்துடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது நம்ம ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளாக என்ன இருக்கணும்? நமக்குள் எது இருக்கிறதோ அதைத்தான் நாம் அவர்களுக்கு என்ன செய்யணும்? சொல்லணும். நமக்குள் என்ன இல்லையோ அதை நாம் என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கை கொண்டு போதிக்கிறவனே பாக்கியவான். நாம் கை கொள்ள மாட்டோம். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் நமக்கு அறியும்படி அருளப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என்ன அருளப்பட்டு இருக்கிறது என்றால், உங்களுக்குள் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் பிறருக்கு சொல்லுங்கள்.
அல்லேலூயா.
அதாவது நீங்கள் எதை கை கொண்டு வாழ்கிறீர்களோ அதை பிறருக்கு சொல்லுங்கள். நீங்கள் கை கொள்ளாமல் இருக்கிற காரியத்தை ஒருபோதும் பிறருக்கு சொல்லிவிடாதீர்கள். அல்லேலூயா.
நீங்க செய்யாத காரியத்தை பிறரை செய்ய சொல்லி நீங்க என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. இவங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. ஆனா அநேக பேரை கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க கீழ்ப்படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க கீழ்ப்படிஞ்சிருவாங்களா? நம்ம கூறின அந்த வார்த்தை அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுமா? நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளாக ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டை நம்ம ஆசீர்வதிக்கிறோம்னா அந்த ஆசீர்வாதம் முதலில் நமக்கு இருக்க வேண்டும், நமக்குள்ளாக இருக்கணும், நம்ம முதல்ல அனுபவிக்கணும். அப்போதான் நம்ம கூறின அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு என்ன செய்யும்? தங்கும். இல்லை அப்படின்னா அது நம்மகிட்ட திரும்பி வந்துடும். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படி திரும்பி வருதுல்ல, அதான் 1+1 பரிபூரணம். இப்ப நம்மகிட்ட உங்க வீட்டுக்கு சமாதானம் உண்டாகட்டும், இப்ப உங்களுக்கு சமாதானம் கிடைக்கட்டும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, எனக்குள்ள சமாதானம் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட சமாதானம் கூறினேன், அதற்கு பாத்திரவானா நீங்க இல்லை, அந்த சமாதானம் திரும்பி எங்கே வரும்? என்கிட்ட வரும். அப்ப இப்ப எனக்குள்ள இருக்கிற சமாதானமும் இப்ப திரும்பி வந்த சமாதானமும் சேர்ந்துச்சுன்னா எனக்கு இப்ப என்ன இருக்கும்? பரிபூரணம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எனக்குள்ள இல்லாதது நான் சொன்னேன் அப்படின்னா அது என்கிட்ட திரும்பி வராது தானே. கவனிக்கிறீங்களா? இப்ப நமக்குள்ள சமாதானம் இல்ல, உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா திரும்பி அந்த சமாதானம் என்கிட்ட என்ன செய்யாது? வராது. அப்ப யாரு சமாதானமா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட போயிடும். அப்ப அவங்களுக்கு என்ன கிடைச்சிடும்? பரிபூரணம் கிடைச்சிடும் தானே. அல்லேலூயா. நம்மளுடைய பங்கை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? இழந்து விடக்கூடாது. யார் அதுக்கு பாத்திரவனா இருக்கிறாங்களோ அவங்களிடத்துல அந்த ஆசீர்வாதம் போய் சேர்ந்துடும். நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது, அதை அறிந்தவர்களாக நாம் நமக்குள்ளாக நம்ம எதை செய்யறோமோ அதை மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? சொல்ற பழக்கம் நம்மளுக்குள்ள இருக்கணும். நான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய மாட்டேன், ஆனா மற்றவங்களை நான் அந்த காரியத்தை செய்ய சொல்லி வற்புறுத்துவேன் அப்படின்னு நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா ஒரு அசுத்த ஆவி அல்ல, பொல்லாத ஆவி 7 வந்து நம்மள என்ன செஞ்சுக்கணும்? பிடிச்சுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படின்னா யோசித்து பாருங்க, இது எப்படி நடக்கும்? ரொம்ப பேய் தலையை விரிச்சு போட்டு ஆடுவாங்களா? இல்ல, அவங்களுக்கு வேதனைக்கு மேல வேதனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, போராட்டத்துக்கு மேல போராட்டம் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும்? வந்துகிட்டே இருக்கும். இப்ப எத்தனை ஆவி இவர்களை ஆட்கொண்டு இருக்குது? எத்தனை? 8. 8 ஆவி இவங்களை என்ன செஞ்சிருக்கு? பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு ஆவியும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டுட்டு வந்தா என்ன நடக்கும்? ஒன்றுமே இல்லாமல் தானே போயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா?
பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் அறியும்படி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அருளப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை கை கொண்டு வந்த நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்கு என்ன செய்யுங்க? வாசல்களை திறங்கள். சத்தியத்தை சொன்ன, சத்தியத்தை பிரசங்கித்த ஆத்துமாக்கள் நீதியுள்ள ஜாதி வர்றாங்க. அவங்க உள்ளே பிரவேசிக்கிறதுக்கு வாசல்கள் என்ன செய்யுங்க? திறவுங்கள் என்று சொல்லவில்லை. அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக நம்ம பிரவேசிக்க வேண்டும் என்றால் நாம் சத்தியத்தின்படி வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த அசுத்த ஆவி அந்த வீட்டுக்குள் இருக்க முடியாமல் வெளியே புறப்பட்டு போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அசுத்த ஆவிக்கு ஆப்போசிட் என்ன? என்னது? பரிசு சத்தமா சொல்லுங்க. உண்மைக்கு ஆப்போசிட் என்ன? பொய் தானே. அப்ப அசுத்த ஆவிக்கு ஆப்போசிட் என்னவா இருக்கும்? அப்ப அசுத்த ஆவினால இங்க இருக்க முடியவில்லை என்றால் அவங்களுக்குள்ளாக என்ன வந்திருக்கு? பரிசுத்த ஆவி வந்திருக்கு அப்படிங்கறத எப்படி அறிஞ்சுக்க முடியும்? சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்தணும் அப்படின்னா சத்தியம் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கும்? அருளப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குல்ல. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் நம்மளுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அருள. பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்கு எதை கற்றுக் கொடுப்பார்? சத்தியத்தை கற்றுக் கொடுப்பார். அப்ப சத்தியத்தின்படி வாழ்ந்தால் தேவன் நம் பக்கத்துல இருப்பார். சத்தியத்தின்படி வாழாதவர்களுக்கு என்ன பேரு? நம்ம படிச்சோமே, துன்மார்க்கருக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறார்?
தூரமாய்
தூரமா இருக்கிறார். அப்ப சத்தியத்தின்படி வாழாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பேர் என்னது? துன்மார்க்கர். அந்த துன்மார்க்கர் பக்கத்துல நம்முடைய தேவனால் என்ன செய்ய முடியாது?
இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அல்லேலூயா. அப்ப துன்மார்க்கமாய் நான் வாழ்ந்து கொண்டு இருந்தா இங்க புறப்பட்டு போன அசுத்த ஆவி போய் அசுத்த ஆவியவே கூட்டிட்டு வரல. எதை கூட்டிட்டு வருது?
பொல்லாத.
பொல்லாத ஆவிகள் என்ன செஞ்சுட்டு வருது? கூட்டிட்டு வருது. அப்படின்னா அந்த பொல்லாத ஆவி வந்து நம்மள என்ன செய்யும்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப கஷ்டப்படுது. இருக்கிறது எல்லாவற்றையும் அது என்ன செஞ்சுட்டு போகும்? எல்லாத்தையும் இழந்துட்டு போயிடும். நம்ம தவறா புரிந்து கொள்ளக்கூடாது. அசுத்த ஆவி, பொல்லாத ஆவி அப்படின்னா பேய் ஆடுவாங்க, தலை விரிச்சு ஆடுவாங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்க, சபைக்கு வரவே முடியாது. இல்ல, சபையில நல்லா உட்கார்ந்து இருப்பாங்க, வேதத்தை வாசிப்பாங்க, அபிஷேகத்துல நிரம்பி பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனா வேதத்தை போதிப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. நமக்குள்ளாக சத்தியம் இருந்தால் மட்டுமே நாம் அதை என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க வேண்டிய வேலை நம்முடைய வேலை அல்ல.
நான் எனக்கு அருளப்பட்டு இருக்கிறது, எனக்குள்ள சத்தியம் இருக்குதா? நான் சத்தியத்தின்படி வாழ்கிறேனா? நான் சத்தியத்தின்படி வாழ்ந்தால் நான் பரிபூர்ணமாக வாழ்வேன். எப்படி பரிபூர்ணமாக வாழ முடியும்? உண்மையுள்ள தேவன் என் பக்கத்திலேயே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் தேவன் என் பக்கத்துல இருக்கும் பொழுது யார் எனக்கு விரோதமா என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே என்னை என்ன செய்யப்பட முடியாது, சேதப்படுத்த முடியாது. அப்படித்தானே நடக்கும். நமக்குள்ளாக என்ன இருக்கிறதோ நமக்கு கொடுக்கப்படும். நமக்குள்ளாக எது இல்லையோ நம்மகிட்ட இருக்கிறதையும் அவங்க என்ன செய்து கொள்வார்கள்? எடுத்துக்கொள்வார்கள். அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள என்ன இருக்கணும்னா சத்தியம் இருக்கணும். சத்தியம் இருந்துச்சுன்னா நமக்கு கொடுக்கப்படும். நாம் பரிபூர்ணமாக வாழ முடியும். பரலோகத்துல, பரலோக ராஜ்யத்துல நம்மால் வாழ முடியும். சத்தியம் இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே என்ன செய்யப்படும் சொல்லுங்க? எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் என்ன சொல்லும்? உனக்குள்ளதை நீ பிறருக்கு கொடு அப்படின்னு சொல்லும். உலக ராஜ்யம் என்ன செய்யும்? மற்றவங்களுக்குள்ளதையும் உனக்கா என்ன செஞ்சுக்க, சேர்த்து வச்சுக்க அப்படின்னு சொல்லும். அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் என்ன சொல்லும்? நீ மனிதர்கள் எவைகளை உனக்கு செய்ய விரும்புகிறீரோ அவைகளை அவர்களுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும். அல்லேலூயா. ஆனா உலக ராஜ்யம் என்ன செய்யும்? எனக்கு தான் எல்லாம் கிடைக்கணும், யாருக்கும் எதுவுமே என்ன செய்யக்கூடாது, கிடைக்கக்கூடாது அப்படின்னு தனக்காக மட்டுமே அதை என்ன செஞ்சு கொண்டு இருக்கும், சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்தவர்களாக இனி வரும் நாட்களில் நம்ம என்ன செய்யணும்? ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படி வாழ்ந்தால் நாம் பரிபூர்ணமாக இங்கே வாழ முடியும், அங்கே போய் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். இல்லை என்றால் நமக்கானது எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொள்வார். யார் எடுத்துக்கொள்வார்? நம்ம ஆண்டவர் தான் எடுத்துக்கொள்வார். பழைய ஏற்பாட்டில் உள்ள சவுல், அவனுக்குள் ஒரு பொல்லாத ஆவியை தேவன் என்ன செய்தார்? அனுப்பினார். அவனுடைய எண்ணம் என்ன? எனக்கு பிறகு என்னுடைய மகன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்யணும், ஆளுகை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தேவன் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற தாவீதுக்கு விரோதமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறான். கவனிக்கிறீங்களா? எனக்கு பிறகு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை என்னுடைய மகன் யோனாத்தான் தான் ஆளுகை செய்யணும், அரசாட்சி செய்யணுங்கிற எண்ணத்துல தேவன் அபிஷேகம் பண்ணின தாவீதை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறான்.
அல்லேலூயா. அவனுக்கு என்ன நடந்தது? உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அவனும் செத்தான், அவனுடைய மகனும் என்ன செஞ்சான்? செத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இவன் மட்டும் சரி, ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினவர், இந்தா நீ ராஜ்யத்தை ஆளுன்னு விட்டு கொடுத்திருந்தா இவனும் செத்திருக்க மாட்டான். இவனுடைய மகனும் தாவீதோடு கூட ராஜ்யத்துல அவனும் ஒரு அதிகாரத்துல என்ன செஞ்சிருப்பான்? இருந்திருப்பான். அல்லேலூயா. ஏன்னா தாவீதும் யோனாத்தானும் அதாவது யாருடைய சிநேகத்தை பார்க்கிலும் சகோதரிகளுடைய சிநேகத்தை பார்க்கிலும் ரொம்ப நெருக்கமா இருந்திருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா தாவீது ராஜ்யத்துல இருக்கும் பொழுது யோனாத்தான சும்மா விட்டுருக்க மாட்டான். ஆனா இவன் தவறான செயல் புரிந்ததுனால இவனும் செத்து போனான், யோனாத்தான் என்ன செஞ்சு போனான்? செத்து போனான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளாக தேவனுடைய சத்தியம் இல்லை என்றால் நமக்குள்ளாக நம்ம எப்படி என்ன செய்யப்படும்? எடுத்துக்கொள்ளப்படும். ஆனா தேவனுடைய சத்தியம் நமக்குள்ளாக இருந்துச்சுன்னா நாம் பரிபூர்ணமாக என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். ஆனா இந்த சத்தியம் என்ன செய்யும்? சேர்த்து வைக்க சொல்லாது, தற்பெருமை அடிக்க சொல்லாது, பெருமை பேச சொல்லாது, மற்றவர்களை குறை பேச சொல்லாது. இது எல்லாம் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. விவசாயம் எடுத்துக்கொள்வோமே, விவசாயி விதைக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த எங்கே போய் அறுப்பாரு? விதைக்கிற இடத்துல தான் போய் என்ன செய்வாரு? அறுப்பாரு. ஆனா நம்ம அப்படி அறுப்போமா? நம்ம எப்படி அறுப்போம்? நம்ம எப்படி அறுப்போம்? இந்த ரகசியம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை நாம் அறிந்தவர்களாக என்ன செய்யணும்? இருக்கணும். அல்லேலூயா. இன்று நான் கர்த்தருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தா என்ன நடக்கும்? கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் என்ன நடக்கும்? நடக்கிறது தான் விதைக்கிறது. தலைமுறை மட்டும் ஆசீர்வதிக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள். விவசாயி எங்கே விதைக்கிறானோ அங்கேதான் அவன் அறுப்பான். பரலோக ராஜ்யத்துக்குன்னு மனம் திரும்பின நாம் இங்கே விதைத்தால் எங்கேயோ நாம் அறுப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா. இங்க இல்லாதவர்களுக்கு கொடுத்தா பரலோக ராஜ்யத்தில் நம்முடைய பொக்கிஷங்கள் சேர்த்து வைக்கப்படும். அப்படிதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் என்ன அப்படின்னா, நம்ம இங்கே விதைத்தால் நாம் அங்கே அறுப்போம், இங்கே அறுக்க மாட்டோம். அல்லேலூயா. நாம் கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நாம் தலைமுறை தலைமுறையும் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம தலைமுறை தலைமுறையும் அறுப்பார்கள். அல்லேலூயா. இதுதான் பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள். நமக்கு நம்ம இடத்துல எது இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். அண்ணா ஒரு குழந்தைய கொடுத்தா திரும்பி அவருக்கு என்ன கிடைச்சது? சரி, அதுவும் நீங்க சொல்ல முடியும். ஆபிரகாம் ஒரு குழந்தைய கொடுத்தார், அவருக்கு மறுபடியும் என்ன கிடைச்சது? அதான் இப்போ என் நாமத்தை நிமித்தமாக எவன் ஜீவனை இழக்கிறானோ அவன் முடிங்க. வசனமே படிக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு அருளப்படவில்லை, அப்படிதான் இருக்கு. என் நாமத்தை நிமித்தம் எவன் தன் ஜீவனை இழக்கிறானோ அவன் ஜீவனை என்ன செய்து கொள்கிறான்? பெற்றுக் கொள்கிறான். அதாவது எதை நாம் இழக்கிறோமோ அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னாள் ஒரு குமாரனை இழந்தாள். சாமுவேலை தேவ சமூகத்தில் விட்டுட்டு வந்தார். அவளுக்கு 3 குமாரர்களை தேவன் என்ன செய்தார்? கொடுத்தார். ஆபிரகாம் தன் ஒரே குமாரனை தேவனுக்காக பலி செலுத்த போனான். ஆனா மலரத்தனையாக அவனுடைய சந்ததியை பெரும்படி தேவன் என்ன செய்தார்? செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம் எதை இழக்கிறோமோ அதைத்தான் பெறுவோம். நாம் எதை இழக்கிறோமோ அதைத்தான் நாம் என்ன செய்து கொள்வோம்? பெற்றுக்கொள்வோம். இப்ப நம்ம சமாதானம் கூறுறோம்னா சமாதானத்தை நம்ம என்ன செய்யறோம்? இழக்கிறோம் தானே. அப்ப சமாதானத்தை தான் நம்ம என்ன செய்து கொள்வோம்? பெற்றுக்கொள்வோம். அதுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்க சபிக்க கூடாது, நீங்க என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கணும். ஏன்னா அந்த ஆசீர்வாதத்துக்கு அவர்கள் பாத்திரவான்கள் இல்லை என்றால் அந்த ஆசீர்வாதம் திரும்பி நம்ம கிட்ட வந்து என்ன செஞ்சிடும்? சேர்ந்து. நம்ம சபிச்சா என்ன நடக்கும்? நம்ம சபிச்சதுக்கு பாத்திரம் நம்ம இல்லைன்னா அந்த சாபம் மறுபடியும் எங்கே வரும்? நம்ம கிட்ட தான் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவர்கள் நம்மளை மற்றவர்கள் நம்மளை சபிக்கிறார்கள் என்றால் அவர்கள் சபிப்பதற்கான காரணம் நம்மிடத்துல இல்லை என்றால் அந்த சாபம் நம்மிடத்துல என்ன செய்யாது? தங்காது, திரும்பி அவங்ககிட்டே போயிடும். ஆனால் அவர்கள் சபிப்பதற்கு காரணம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அவர்கள் கூறின அந்த சாபம் நம்மகிட்ட என்ன செஞ்சிடும்? தங்கிடும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அதனால நம்மை மட்டுமே நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும்? ஆராய்ந்து பார்க்கணும். நமக்குள்ளாக என்ன இருக்கணும், என்ன இருக்கிறது. சத்தியம் இருந்தால் தேவன் நம் பக்கத்தில் இருப்பார். சத்தியம் இல்லை என்றால் தேவன் நம்மை விட்டு எங்கே இருப்பாரு? ரொம்ப தூரத்துல இருப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு அசுத்த ஆவி போய் திரும்பி போய் எத்தனை ஆவியை கூட்டிட்டு வந்துச்சு? 7 பொல்லாத ஆவி என்ன செஞ்சிருச்சு? கூட்டிட்டு வந்துருச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதனால என்ன நடந்திருக்கும்? அவனுக்குள்ளாக இருந்த எல்லாவற்றையும் அது என்ன செஞ்சிருக்கும்? எடுத்துட்டு போயிருக்கும். அப்ப உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அப்படின்னா நம்ம கிட்ட கொஞ்சம் இருந்திருக்கும் அசுத்தாவி இருக்கும் பொழுது. இப்போ ஏழு ஆவி சேர்ந்ததுனால இருக்கிற எல்லாவற்றையும் அது என்ன செஞ்சுட்டு போயிடும்? எடுத்துட்டு போயிடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுக்கு உதாரணமா தான் நம்ம யாரை பார்த்தோம்? சவுலை பார்த்தோம். சவுலுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி இருந்தது. அவனுக்குள்ளாக சத்தியம் இல்லாம போயிடுச்சு. அவனுடைய பிள்ளையையும் அவன் என்ன செஞ்சிட்டான்? இழந்துட்டான். அல்லேலூயா. அதான் உள்ளது என்ன செய்யப்படும்?
அல்லேலூயா.
எடுத்துக்கொள்ளப்படும். 5 தாலந்து ஒருவன் வாங்கினான். அதான் எத்தனாவா மாட்டினான்? 10ஆ மாட்டினான். 2 வாங்கினது எத்தனாவா மாட்டினான்? 1 வாங்கினாம அதை கொண்டுட்டு என்ன செஞ்சான்? புதைச்சிட்டான். அதை ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? அவனுக்கு அதிகமா இருக்குல்ல, அவனுக்கு அதிகமா இருக்கு. ஆனா இருக்கிறவங்கிட்டையும் இல்லாதவங்கிட்டையும் எடுத்து இருக்கிறவன்ட்ட ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. ஆனா அந்த உலக ராஜ்யம் என்னமா செய்யும்?
அல்லேலூயா.
யார் யார்கிட்ட அதிகமா இருக்குதோ அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து யார்கிட்ட கொடுப்பாங்க? யார்கிட்ட கொடுப்பாங்க? ஆனா பரலோக ராஜ்யம் என்ன செய்யுது? இல்லாதவன்ட்ட எடுத்து இருக்கிறவன்ட்ட என்ன செய்யுது? உங்களுக்கு புரியுதா? உலக ராஜ்யத்துக்கும் பரலோக ராஜ்யத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா? பரலோக ராஜ்யம் என்ன செய்யும்? எவன்கிட்ட இல்லையோ அவன்கிட்ட இருக்கிறதையும் என்ன செஞ்சுக்கிடுது? பிடிக்கிறது. அது யார்கிட்ட போய் கொடுக்குது? இருக்கிறவன்கிட்ட கொடுக்குது. ஆனா உலக ராஜ்யம் என்ன செய்யுது? எவன்கிட்ட நிறைய இருக்குதோ அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து யார்கிட்ட கொடுக்குது? இல்லாதவன்கிட்ட கொடுக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எதற்காக மனம் திரும்பி இருக்கிறோம்?
அல்லேலூயா.
எதற்காக மனம் திரும்பி இருக்கிறோம்? சத்தமா சொல்லுங்க. பரலோக ராஜ்யத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? அப்ப நமக்குள்ள எது இல்லைன்னா எது போகும்? சத்தியம் இல்லைன்னா சொல்லுங்க, சத்தியம் இல்லைன்னா சத்தமா சொல்லுங்க, பரலோக ராஜ்யம் இல்ல, சத்தியம் இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிறது என்ன செஞ்சிடும்? போயிடும். கவனம். அதற்காகத்தான் நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ளும்படி நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அருளப்படவில்லை என்று நாம் நினைக்க கூடாது. அசுத்த ஆவி அவனுக்குள்ளாக தங்க முடியவில்லை என்றால் அவனுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறது எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடந்து கொள்வார்கள். அல்லேலூயா. அப்ப அவர்களுக்கு எவனிடத்துல சத்தியம்லாம் இல்லையோ அவனுக்கு எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து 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 தேவன் நம்மளுக்கு என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாரு? கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுதான் நீதிமானுக்காக துன்மார்க்கன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? சேர்த்து வைக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள சத்தியம் இருந்துச்சுன்னா நாம் பரிபூர்ணமாக வாழ முடியும். சத்தியம் இல்லைன்னா நமக்குள்ளதையும் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? இழக்க வேண்டியதாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? இன்றைக்கு ஒரே ஒரு காரியம் தான். உங்களுக்குள்ள எது இருக்கணும், எது இருக்க கூடாது, எது இருக்கணும்?
சத்தியம் இருக்கணும்.
அது மட்டும் போதுமா? அது மட்டும் போதும் தானே? இல்லாத காரியத்தை நம்ம என்ன செய்ய வேண்டாம். எனக்கு பணம் இல்லை, எனக்கு வேலை இல்லை, எனக்கு சொந்த பந்தங்கள் இல்லை, என்னை விசாரிப்பவர்கள் இல்லை, எனக்கு உதவி செய்கிறவர்கள் இல்லை, தேவை இல்லை. நம்மளுக்கு எது மட்டும் போதும்?
சத்தியம் மட்டும்.
சத்தியம் மட்டும் போதும். சத்தியம் இருந்துச்சுன்னா பரிபூர்ணமா நம்ம வாழ முடியும். அல்லேலூயா. முழங்கால் போடுவோமா?